நம் குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக நல்லபடியாக வாழ்வதற்கு இந்த அறிவுரைகளை கேட்டு பின்பற்றினால் நம் குடும்பம் வீடு நன்றாக இருக்கும். ஒன்று. கணவன் மனைவி எண்ணங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் ஒருவர் எண்ணத்திற்கு ஒருவர் மதிப்பு தந்து சொல்வதை காதில் வாங்க வேண்டும். இரண்டு. கணவன் மட்டுமே வேலைக்கு செல்லும் வீட்டில் தன்னால் தான் குடும்ப பொருளாதாரம் இயங்குகிறது என்பதை எப்போதும் கணவன் வார்த்தைகளில் சொல்லி வெளிப்படுத்தக்கூடாது. மூன்று. மனைவியும் வேலைக்கு செல்லும் வீட்டில் நானும் தான் வேலைக்கு போறேன் என்ற வார்த்தையை மனைவி அடிக்கடி சொல்லக் கூடாது. நான்கு. இவரிடம் இவளிடம் இதை சொன்னால் பெரிய பூகம்பமே வெடிக்குமோ என்ற பயத்தை ஒரு போதும் மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் தரக்கூடாது. டோட் பொய்யின் ஆரம்பமே பையம்தான். ஐந்து. எவ்வளவு பெரிய சண்டை என்றாலும் உங்கள் இருவர் பற்றி மட்டும்தான் பேச வேண்டும். கணவன் குடும்பத்தாரை பற்றி மனைவியும் மனைவியின் குடும்பத்தாரை பற்றி கணவனும் பேசவே கூடாது. டோட் தவறுகளில் மிகப்பெரிய தவறு இது. அப்படி பேசினால் இருவரும் மனதிற்குள் அதிக சங்கடங்கள். ஆறு. மனைவியை தன்னில் ஒரு பாதியாக பார்க்காவிட்டாலும் வேலைக்காரியாய் பார்க்காமல் இருப்பது கணவனுக்கு அழகு. ஏழு. மனைவியை ஏற்றது போல் அவள் குடும்பத்தையும் முழுமனதாய் கணவன் ஏற்க வேண்டும். கணவனை ஏற்றது போல் அவன் குடும்பத்தையும் முழுமனதாய் மனைவி ஏற்க வேண்டும். எட்டு. கணவன் நண்பர்களுடன் ஊர் சுற்றிவிட்டு நேரம் கழித்து வீடு வருவது. மனைவியை மட்டும் வீட்டுக்குள்ளே ஆயுள் கைதி ஆக்குவது, அவளை வெளியுலகம் அறியவிடாமல் செய்வது தவறு. படிப்பறிவில்லா பெண்களை சில ஆண்கள் இப்படித் தான் நடத்துகின்றனர். ஒன்பது. கணவனும் மனைவியும் தனித்தனியே வெளியில் சென்றால் நேரமாய் வீடு திரும்ப வேண்டும். அப்படி நியாயமான காரணத்திற்காக தாமதம் ஏற்பட்டால் ஒருவர் சொல்லும் காரணத்தை ஒருவர் நம்பி ஏற்றக் கொள்ள வேண்டும். பத்து. அம்மாவின் சமையல் பக்குவத்தை எதிர்பார்த்து மனைவியின் சமையலை சாப்பிட்டு ஏமாற்றம் என்றதும் அவளை திட்டக்கூடாது. அப்படி திட்டுவேன் தான் என்றால் அதற்கு முன் ஒன்றை யோசியுங்கள். திருமணம் ஆன புதிதில் உங்க அம்மாவும் இப்படித்தான் உங்க அப்பாவிடம் திட்டு வாங்கியிருப்பார்கள். சமையலுக்காக டோட் பக்குவம் பார்த்ததும் வந்து விடக்கூடியதல்ல. டோட் பல வருட அனுபவத்தில் வருவது. நரகமாய் இருக்கும் வீடு சொர்க்கம் ஆவதும், சொர்க்கமாய் இருந்த வீடு நரகம் ஆவதும் கணவன் மனைவி நடந்து கொள்ளும் விதத்தில்தான் இருக்கிறது.
இந்த விஷயங்களை எல்லாம் உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பின்பற்றி வந்தால் உங்கள் குடும்பம் இனிமையாகவும் உங்கள் வாழ்க்கை இல்லறம் இனிமையாகவும் அமையும் என்றும் உங்கள் குடும்பத்தில் சண்டை இல்லாமல் ஒற்றுமையாக ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனல்களில் சப்ஸ்கிரைப் செய்து இது போன்ற பதிவுகளை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.